அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு டிப்ஸ் இரண்டு இருபது டிப்ஸ் தரதா சொல்லியிருக்கேன். ஜனவரி ஒன்றாம் தேதி வரை ஒவ்வொரு மூன்று மணி நேரத்துக்கு ஒரு முறையும் டிப்ஸ் வழங்கப்படும் உங்கள் குடும்பத்தின் நன்மைக்காக. இந்த டிப்ஸில் குலதெய்வத்தோட அருள் முழுமையாக கிடைக்க, குலதெய்வம் வீட்டுக்கு வரவழைக்க ஒரு அற்புதமான டிப்ஸு. டிப்ஸை பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒவ்வொரு மாதமும் இருபத்தி ஒரு பணவசிய தாந்திரிகங்களை பணவசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ற ஒரு குழுவில் நான் சொல்லித்தர போகிறேன். இந்த பணவசிய பயிற்சி குழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வருடம் முழுவதும் செயல்படும். இந்த குழுவில் சேரக்கூடியவங்களுக்கு ரொம்ப அற்புதமான விலை மதிப்பில்லாத ஒரு பிரசாதம் தரப்போகிறேன். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் குலதெய்வத்தினுடைய ராஜவசிய மந்திரம் தரப்போகிறேன். இந்த குழு பற்றிய விளக்கம் தெரிஞ்சுக்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, அல்லது வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. இந்த குழுவுடைய விளக்கத்தை தரேன். இணைந்து பயன் பெறுங்கள். ஒவ்வொரு மாதமும் இருபத்தி ஒரு பணவசிய தாந்திரிகங்களை தெரிந்து கொண்டு அதை பின்பற்றி கோடீஸ்வர யோகத்துடன் நீங்கள் வாழ உங்களை அழைக்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஜனவரி ஒன்றாம் தேதி காலையில குளிச்சுட்டு உங்க வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றணும். அப்படி தீபம் ஏற்றுறது ஒரு சிறிய தட்டுல கொஞ்சம் பச்சரிசி பரப்பி, ஒரு கைப்பிடி பச்சரிசி வைத்து அதற்கு மேல ஒரு விளக்கு. அந்த விளக்கு எந்த விளக்கா வேணா இருக்கலாம், மண் விளக்கா இருக்கலாம், அல்லது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பித்தளை விளக்கா இருக்கலாம், வெள்ளி விளக்கா இருக்கலாம். அந்த விளக்குல நமது ஆனந்தோலி அறக்கட்டளையினுடைய மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அந்த எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க, அல்லது நெய் ஊற்றி வடக்கு திசை நோக்கி ஒரு தீபம் ஏற்றி அந்த தீபத்திற்கு முன்பாக ஏதேனும் ஒரு நெய்வேத்தியம் அல்லது ஒரு டம்ளர் தண்ணீர் அல்லது ஒரு டம்ளர் பால் வைத்து உங்கள் குலதெய்வத்தை மனதார நினைத்து ஓம் குலதெய்வமே வசி வசி, ஓம் குலதெய்வமே வசி வசி, ஓம் குலதெய்வமே வசி வசின்னு இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. குலதெய்வம் புத்தாண்டன்று உங்கள் வீடு தேடி நிச்சயமாக வரும். உங்களது எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து அற்புதமான அருளை தரும் என்பதை இந்த ஆடியோவின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தீபம் ஏற்றுவதற்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றினால் அதி உத்தமம். அல்லது காலையில் எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறீங்களோ எழுந்து குளிச்சுட்டு இந்த தீபத்தை ஏற்றிட்டு மற்ற வேலையை பாருங்க. ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் கழித்து அந்த அரிசி எடுத்து நீங்கள் ஏதாவது பிரசாதம் தயார் பண்ணி மற்றவங்களுக்கு கொடுக்கலாம், நீங்களும் அதை வைத்துக் கொள்ளலாம். இதுதான் புத்தாண்டு டிப்ஸ் இரண்டு, குலதெய்வம் உங்கள் வீட்டிற்கு வரவழைக்கும் அற்புதமான டிப்ஸ். அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்தோலி அறக்கட்டளையின் அன்னதானத்திற்கு தினமும் நாங்கள் அன்னதானம் செஞ்சுட்டு இருக்கோம். இந்த அன்னதானத்திற்கு நிதி திரட்ட ஆனந்தோலி ட்ரேடர்ஸ் என்ற நிறுவனத்தை தொடங்கியிருக்கோம். அந்த நிறுவனத்தின் சார்பாக பல அற்புதமான பொருட்களை தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நேற்று கூட நமது சகோதரிகளுக்காக வரலட்சுமி பூசு மஞ்சள், அற்புதமான பூசு மஞ்சள், பூசு மஞ்சளின் தன்மையும் அதில் இருக்கும், நலுங்குமாவின் தன்மையும் அந்த மஞ்சள்ல இருக்கும், அறிமுகப்படுத்தியிருக்கேன். நூறு கிராம் இருநூறு கிராம் பாக்கெட்ல. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நாங்கள் தயாரித்து தரக்கூடிய பொருட்களினுடைய விவரங்கள், விலை விவரங்கள் எல்லாம் தந்திருக்கேன். இந்த பொருளை எந்த பொருள் நீங்க வாங்கினாலும் அதில் கிடைக்கும் சிறு தொகை எங்களது அன்னதான திட்டத்திற்கு செலவு செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். வாங்கி பங்களிப்பு தாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.